சுமார் 30 குடும்பங்களை கொண்டிருக்கும் நந்தியாபுரம் என்ற கிராமம் மிகவும் அழகானது. அது ஆற்றின் மறுகரையில் அமைந்த ஒரு சிறிய கிராமமாகும். அந்த கிராமத்தை நகரத்துடன் இணைப்பதற்கும் மற்ற வசதிகளை பெறுவதற்கும் அவர்கள் ஆற்றின் பரிசல்களையே நம்பி வந்தனர். ஆனந்த் படித்துவிட்டு கிராமத்தை முன்னேற்றுவதற்காக மீண்டும் கிராமத்திற்கு வந்து விவசாயம் செய்பவன். அவன் தலைமையில் அங்கிருக்கும் இளைஞர்கள் பாலம் அமைக்க திட்டமிட்டனர். அப்போது அங்கிருந்த சிலர், பாலம் அமைக்க வேண்டுமென்றால் நமக்கு போதுமான நிதி தேவைப்படும். அத்தகைய பணம் நம்மிடம் இல்லை. அதனால் நம்மால் அதை செய்ய இயலாது என்று சொன்னார்கள். ஆனால் ஆனந்த் மட்டும் நம்மால் பாலம் கட்ட முடியும் என்று முழுமையாக நம்பினான். மற்றவர்கள் பாலம் கட்டுவதை பெரிய விஷயமாக எண்ணினர். ஆனந்த் அது பெரிதாக இருந்தாலும் நாம் முயற்சி செய்தால் நம்மால் முடியும் என்று சொன்னான். அப்போது அங்கிருந்தவர்கள் பாலம் கட்டுவதற்கு தேவையான பொருட்களை நாம் எப்படி வாங்குவது என்று கூறினர். ஆனால் ஆனந்த் அதற்கு ஒரு வழி சொன்னான். நம் காடுகளில் ஏற்கனவே பலவிதமான பெரிய மரங்கள் இருக்கின்றன. நம் மரங்களை வைத்தே நம்மால் பாலம் கட்ட முடியும். அதனால் பொருட்களுக்கு என்று பெரிய செலவு ஏற்படாது. மேலும் நம்மிடம் தேவையான இளைஞர்கள் மற்றும் காட்டில் வேலை செய்பவர்கள் அதிகமாக இருப்பதால் நமக்கு பாலம் கட்ட அவர்களே போதும் என்று சொன்னான். மேலும் ஆனந்தின் அறிவுரையின் பேரில் மக்கள் பாலம் கட்டத் தொடங்கினர். பாலம் கட்ட ஆரம்பித்த சில நாட்களிலேயே மழை பெய்ய ஆரம்பித்தது. ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அதனால் அவர்கள் மேற்கொண்டு பாலத்தை கட்ட முடியாமல் திணறினர். அப்போது அந்த கிராமத்தில் இருந்த ஒரு முதியவர், அருமை உடைத்தென்று அசவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும் என்று சொன்னார். அதன் பொருள், ஒரு செயலை செய்வதற்கு அது பெரிய செயல் என்று எண்ணி சோர்வுறாமல் அதை செய்வதற்கு அதிக அளவு முயற்சி செய்ய அதனை முடித்து காட்டலாம் என்பதாகும். சிறிது நேரத்திலேயே மழை நின்றது. ஆற்று நீரோட்டமும் குறையத் தொடங்கியது. மக்கள் மீண்டும் அதிவேகமாக ஆனந்தின் தலைமையில் வேலையை செய்யத் தொடங்கினர். வேலை விரைவில் முடிந்தது. அனைவரும் புது பாலத்தை கட்டி அதில் மிகுந்த மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர். நன்றி.